அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கியாம நாளினுடைய சிறிய அடையாளங்களை ஒவ்வொன்றாக நாம் பார்க்க இருக்கிறோம். அருமை சகோதரர்களே, முதல் ஹதீஸாக புகாரிலே 4777வது ஹதீஸாகவும் 50வது ஹதீஸாகவும் இடம்பெறுகிறது. அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு பெண் தனது எஜமானியை பெற்றெடுத்தால் அது யுக முடிவு நாளின் அடையாளங்களில் ஒன்றாகும் என்றார்கள் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்றைய காலத்தில் மகன்கள் பெற்ற தாயை வெளியேற்றுகிறார்கள். அந்த தாய் மகளுடைய வீட்டிற்கு சென்று அங்கே தங்கி அங்கேயே இருக்கிறார்கள். இதுதான் இந்த ஹதீஸினுடைய விளக்கமாக நாம் பார்த்து கொள்ளலாம். ஒரு பெண் தனது எஜமானியை பெற்றெடுப்பாள் என்று சொல்லப்படுகிறது. அடுத்ததாக புகாரிலே 4777வது ஹதீஸாக, வறுமை நிலையில் அரை நிர்வாணத்துடனும் வெறும் காலுடனும் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தவர்கள் மக்களின் தலைவர்களாக ஆவது யுக முடிவு நாளின் அடையாளங்களில் ஒன்று என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். மேலும் 50வது ஹதீஸாக, ஒட்டகம் மேய்த்து திரிந்தவர்கள் மிக உயரமான கட்டிடங்களை கட்டி வாழ்வார்கள் என்பதையும் யுக முடிவு நாளின் அடையாளமாக இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி புகாரிலே 50வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. அரபு நீங்கள் நாடுகளை எடுத்துக்கொண்டால் கிட்டத்தட்ட 50-60 ஆண்டுகளுக்கு முன்பாக அவர்கள் ஒட்டகம் மேய்ப்பவர்களாகவும் ஆடுகள் மேய்ப்பவர்களாகவும் தான் இருந்தார்கள். இன்று அரபுலகத்தை பார்த்தால் உயரமான கட்டிடங்கள் கட்டப்பட்டு உலகத்திலே உயர்ந்த கட்டிடங்கள் எல்லாம் அங்கே இருப்பதை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். அடுத்ததாக அருமை சகோதரர்களே, புகாரிலே 7121வது ஹதீஸாக, குடிசைகள் கோபுரங்களாகும் என்று இங்கே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். இப்போதும் நாம் கண்கூடாக இதை பார்க்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு 10-15 ஆண்டுகளுக்கு முன்பாக குடிசைகளாக இருந்த இடங்களெல்லாம் இன்று மாளிகைகளாக மாறிவிட்டது. அதை போல புகாரிலே 80வது ஹதீஸாக இடம்பெறுகிறது, யுக முடிவு நாள் நெருங்கக்கூடிய நேரத்திலே விபச்சாரமும் மதுவும் பெருகும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். இன்று இதையும் நாம் கண்கூடாக பார்க்கிறோம். விழாக்களிலே அல்லது திருமண விழாக்களிலோ இது போன்ற நிகழ்வுகள் மது பெருகிறது. அதை போல புத்தாண்டுகள் என்ற நேரங்களிலே இந்த இரண்டு கலாச்சாரங்களும் நடைபெறுகிறது. யுக முடிவு நாளின் அடையாளமாக பிற்காலத்திலே இது நடக்கும் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். மேலும் திருமதியிலே 2254வது ஹதீஸாக, காலம் சுருங்கும் வரை அந்த நாள் ஏற்படாது என்றும், இன்றைய ஒரு வருடம் அன்று ஒரு வாரம் போலாகி இருக்கும், இன்றைய ஒரு வாரம் அன்று ஒரு நாள் போலாக இருக்கும், இன்றைய ஒரு நாள் அன்று ஒரு மணி நேரம் போலாக இருக்கும், ஒரு மணி என்பது ஒரு வினாடி போன்று ஆகும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 1400 ஆண்டுகளுக்கு முன்பாகவே சொன்னார்கள். இன்னைக்கு நாம் ஒரு வாரம் அதற்குள் ஒரு ஜும்மாவிலிருந்து அடுத்த ஜும்மா வந்து விட்டதா என்று வியப்பாக இன்று நாம் கண்கூடாக அதையும் பார்க்கிறோம். அடுத்ததாக முஸ்லீமிலே 1681வது ஹதீஸாக அரபு ஹதீஸ் வரிசையிலே செல்வம் பெருகி அதை போல அதற்கான ஜக்காத்தை பெறுவதற்கு எவரும் கிடைக்காத நிலையும் அரபு பிரதேசம் நதிகளும் சோலைகளும் கொண்டதாக மாறும் நிலையில் அந்த யுக முடிவு நாள் ஏற்படும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். இதையும் கண்கூடாக நாம் பார்க்கிறோம். அடுத்ததாக சொல்லப்பட்ட ஹதீஸை நாம் பார்த்தால் புகாரிலே 85வது ஹதீஸாக கொலைகள் பெருகும் என்று சொல்லுகின்றார்கள். இன்று இதையும் நாம் தின நாளிதழ்களிலே பார்த்தால் இதையும் நாம் கண்கூடாக பார்க்கிறோம். அடுத்ததாக புகாரியிலே 1036வது ஹதீஸாக பூகம்பங்கள் அதிகரிக்கும் யுக முடிவு நாளின் அடையாளமாக இருக்கும் என்று சொல்லுகின்றார்கள். இன்று பூகம்பங்கள் நாம் கண்கூடாக பார்க்கிறோம். பல நாடுகளிலே தொடர்ச்சியாக பூகம்பங்கள் எல்லாம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அடுத்ததாக அருமை சகோதரர்களே, பெருமைக்காக பள்ளிவாசல் கட்டுவார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். அதுவும் யுக முடிவு நாளின் ஒரு அடையாளம் என்று சொல்லுகின்றார்கள். நசையிலே 682வது ஹதீஸாகவும் அபுதாவுதிலே 379வது ஹதீஸாகவும் இடம்பெறுகிறது. அடுத்ததாக அகமதிலே 10306வது ஹதீஸாக கடைகள் பெருகி அருகருகே அமைவதும் கியாம தீர்ப்பு நாளின் அடையாளங்களில் ஒன்று என்று சொல்லுகின்றார்கள். இன்று இதையும் நாம் பார்க்கிறோம். கடைகள் பெருகி அருகருகே இருக்கின்றது. அடுத்ததாக அருமை சகோதரர்களே, ஆடைகள் அணிந்தும் பெண்கள் நிர்வாணமாக காட்சியளிப்பார்கள். முஸ்லிம் என்கின்ற நபிமொழி தொகுப்பிலே 3971வது அரபு ஹதீஸ் வரிசையில் ஆடை அணிந்தும் நிர்வாணமாக தோற்றமளிக்கும் பெண்கள் இனிமேல் தோன்றுவார்கள், அது யுக முடிவு நாளின் அடையாளம் என்று சொல்லுகின்றார்கள். இன்று நாம் இதையும் கண்கூடாக பார்க்கிறோம். ஆடை அணிந்திருப்பார்கள், ஆனால் அவர்கள் நிர்வாணமாக காட்சியளிப்பார்கள். அபுதாவுதிலே அடுத்ததாக அகமதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் 11365வது ஹதீஸாக விலங்கினங்கள் மனிதர்களிடம் பேசும் வரையிலும் தோல் சட்டையும் செருப்பு வாரும் மனிதரிடம் பேசும் வரையிலும் யுக முடிவு நாள் ஏற்படாது என்று சொல்லுகின்றார்கள். அருமை சகோதரர்களே, இன்று பல பறவைகள் விலங்குகள் மனிதர்களிடத்திலே பேசுகின்றது என்பதை அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. சரி, செருப்பு வாறுகள் எப்படி பேசும் என்று பார்க்கும்போது பிளாஸ்டிக் பொருட்கள் இன்றும் பேசுவதை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். ஒளி நாடாக்கள், சீடிக்கள் இவை அனைத்தும் பிளாஸ்டிக்கில் தயாரிக்கப்படக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. ஆக அருமை சகோதரர்களே, அடுத்ததாக அகமதிலே 1511வது ஹதீஸாக தங்கள் நாவுகள் மூலமாக சாப்பிடுவார்கள், இதுவும் யுக முடிவு நாளின் அடையாளம் என்று சொல்லுகின்றார்கள். நாவு மூலமாக வியாபாரம் செய்வார்கள், கெட்ட வியாபாரம் செய்வார்கள், பேச்சு மூலமாக அவர்கள் சம்பாத்தியம் மேற்கொள்வார்கள். இதெல்லாம் யுக முடிவு நாளின் அடையாளம். இதையும் நாம் கண்கூடாக பார்க்கிறோம். அடுத்ததாக ஹாக்கிம் என்கின்ற நபிமொழி தொகுப்பிலே தெரிந்தவருக்கு மட்டும் சலாம் கூறுவது யுக முடிவு நாளின் அடையாளமாக இருக்கும். இன்று நாம் தெரிந்தவர்களுக்கு மட்டும்தான் சலாம் சொல்லுகிறோம். நம்மளை சந்திக்கக்கூடிய ஏராளமான முஸ்லீம், முஸ்லீம் அல்லாத சகோதரர்களை பார்க்கிறோம். நாம் அவர்களை பார்த்துவிட்டு பேசிவிட்டு கலைந்து விடுகிறோம். ஆனால் நமக்கு தெரிந்த நண்பர்கள், தெரிந்த சகோதரர்கள், இவர்களை தான் அறிமுகமானவர்களுக்குத்தான் நாம் சலாம் சொல்லுகின்றோம். அது யுக முடிவு நாளின் அடையாளம். இதையும் நாம் கண்கூடாக பார்க்கிறோம். அடுத்ததாக ஹாக்கிம் என்கின்ற நபிமொழி தொகுப்பிலே பள்ளிவாசல்கள் பாதைகளாக ஆக்கப்படுவதும் யுக முடிவு நாளின் அடையாளம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். இன்றும் பல ஊர்களிலே ஒரு தெருவிற்கும் மற்ற தெருவிற்கும் பள்ளிவாசலோடு நடந்து அந்த தெருவிற்கு செல்லக்கூடிய மக்களையும் நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட காலமாக இது இருக்கிறது. இதுவும் யுக முடிவு நாளின் அடையாளம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். அடுத்ததாக புகாரிலே 7115வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. இறந்தவர்களை அடக்கம் செய்த இடத்தை காணும் மனிதன், நானும் இவனைப் போல் செத்திருக்க கூடாதா, இறந்திருக்க கூடாதா, மரணித்திருக்க கூடாதா என்று நினைக்கக்கூடிய அந்த நாள் யுக முடிவு நாளின் அடையாளம் என்று சொல்லுகின்றார்கள். இன்று பெரும்பாலானவர்கள் இப்படித்தான் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அடுத்ததாக புகாரிலே 3609வது ஹதீஸாக ஏறத்தாழ 30 பொய்யர்கள் தம்மை இறை தூதர் என்று வாதிடுவார்கள், அது யுக முடிவு நாளின் அடையாளம் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். இறுதி இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்பிக்கை கொண்ட கூட்டம்தான் சொர்க்கம் செல்லும் என்பதையும் கவனத்தில் கொண்டு, அடுத்து வரக்கூடிய நான் தான் இறை தூதர் என்று வரக்கூடிய அத்தனை பேரும் பொய்யர்கள், அது யுக முடிவு நாளின் அடையாளம். இன்றும் இது போன்ற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த சம்பவம் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்திலே ஒருவர் தன் இறை தூதர் என்று சொல்லி வாதாடினான். இப்பொழுதும் இது போன்று இவர் இறை தூதர் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு சில மக்கள் சில நபர்களை நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அது யுக முடிவு நாளின் அடையாளம். நிகழ்காலத்திலே இது நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்ததாக புகாரிலே 3456வது ஹதீஸாக, உங்களுக்கு முன் சென்றவர்களை ஜானுக்கு ஜான், முழக்கத்திற்கு முழம் நீங்கள் பின்பற்றுவீர்கள். அவர்கள் உடும்பு பொந்தில் நுழைந்தார்கள் என்றால் நீங்களும் நுழைவீர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். முன்னால் உள்ள சமுதாயம் என்று சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யூதர்களையும் கிறித்துவர்களையும் சொல்லுகின்றார்கள். இன்று அவர்கள் ஒரு ஸ்டைலில் ஹேர் கட் செய்தால் நாமும் அதை செய்து கொண்டிருக்கிறோம். இதுவும் யுக முடிவு நாளின் ஒரு அடையாளமாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள்.